வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு கூட்டு வைக்க போகிறோம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு. இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, முதலே குக்கரில் வந்து பருப்பு வகைகள் கூட்டில் சேர்க்குறதுக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, இது மூணும் நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் சோக் பண்ணி கொஞ்சம் குழையாமல் மலர வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் இப்போ மாற்றிக்கலாம். இப்போ அந்த பருப்பை ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் முருங்கைக்காய் சில துண்டுகள் போட்டிருக்கிறேன். வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் ஒரு 2 கப் அளவு, அதாவது 4 கத்திரிக்காய் இருந்துச்சு. சின்ன சின்ன க்யூப்ஸாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா தண்ணியில் போடாமல் வச்சோன்னா கருத்து போயிடும் காய் வந்து, அதனால் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம எல்லாமே சேர்த்துடலாம். இந்த தேங்காவை அரைச்சி வச்சுருக்கிறேன். எப்போது நம்ம வீட்டில் கூட்டுக்கு வந்து எப்படி அரைப்போம்னா, தேங்காய் ஒரு அரை கப் அளவு தேங்காய், 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் ஊற்றிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் பெருங்காயமும் அதில் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து குக்கரை மூடி வச்சு ஒரு 2 விசில் வர விடுறேன். குக்கர் விசில் இது ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லாவே வெந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணி கூட இருக்கிற மாதிரி இருக்குது. தண்ணியை நம்ம எடுத்து வேறு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெந்த பருப்பு இதில் இப்போ சேர்த்துடலாம். பருப்பு நான் முதலே கொஞ்சம் தனியாக வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதை இதில் சேர்த்துட்டு இப்போ ஏற்கனவே தேங்காயெல்லாம் போட்டோம். ஆஸ் யூஷுவல் எங்கள் வீட்டில் நான் எப்போவுமே இந்த க்ரீம் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன், பால் ஏடு, அதையும் இந்த கூட்டில் சேர்க்குறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வந்த உடனே இறக்கி வச்சு நம்ம தாளிக்க வேண்டியது தான். அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கலந்த கடுகு உளுந்தம் பருப்பு இதில் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து இந்த கூட்டில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ எடுத்து நல்லா பரிமாறிடலாம். இப்போது நல்லா எல்லா சாதத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். இப்போ எடுத்து வச்சிடலாம். லஞ்சுக்கு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே இந்த கத்திரிக்காய் குழம்புல போட்டாலும் சரி, சாம்பாரில் போட்டாலும் சரி, அதோட முருங்கைக்காயும் சேர்த்து சமைக்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டு வந்து ரசம் சாதத்துக்கு நல்ல சூப்பர் மேட்ச்சு. மற்றபடி நீங்கள் சாம்பார் சாதம், புளிக்குழம்பு சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். செய்கிறது ரொம்ப சுலபம். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.